கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து பெரிய திட்டம்லாம் போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சந்திரகலா அவங்க புருஷன் சிவனாண்டிக்கிட்ட. இப்போ நீ ஒன்றும் கவலைப்படாதே, உனக்கு என்ன சாமுண்டேஸ்வரி இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது அவ்வளோதானே, என் ஆளுங்க எல்லோரும் வெளியில் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து மண்டபத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்தால் தான் சமாதானப்படுத்த முடியும்னு கொல்ல பக்கமாக அப்படியே மண்டபத்துக்கு பின்பக்கமாக அழைச்சிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, மற்றது எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்டோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, மகேஷுக்கும் இவளுக்கும் அவள் பொண்ணு ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சிவனாண்டி வந்து அதிரடியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து சந்திரகலா போய் வந்து அவங்க அக்கா கிட்டே போய் சாமுண்டேஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீ போய் பின்னாடியே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த வேலையும் சொன்னால் செய்ய மாட்டாங்க, சரியா, நீ வந்தால் தான் எல்லாம் சரியாக போகும் அப்படின்றப்ப நீ இங்கே மற்ற வேலையெல்லாம் பாரு, நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்காக வந்து தேவையில்லாமல் பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறப்ப அந்த பக்கம் டக்குன்னு அவங்க எதிர்பார்க்காத நேரமாக பார்த்து இந்த பக்கம் அவங்க வந்து அதிரடியாக சாமுண்டேஸ்வரியை வந்து இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு காருக்குள்ளே ஏற்றிட்டு அந்த மண்டபத்தை விட்டு அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து ஃபோன் பண்ணி தகவலை சாமுண்டீஸ்வரி இந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறேன், மண்டபத்தில் இல்லை, நீங்கள் நிம்மதியாக வந்து கல்யாணத்தை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆளுங்க எல்லோரும் வந்து சிவனாண்டிக்கிட்டேயும் இந்த பக்கம் சந்திரகலா கிட்டேயும் சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் இங்கே மயில் வந்து நிம்மதியாக இருக்காங்க. பார்த்தா இங்கே கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணத்தை நடத்திடலாம்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே மணமேடையில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் மகேஷ் வந்து உட்காடுறாங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து வணக்கம் சொல்லி சபையில் உள்ள எல்லாருக்கும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் மகேஷ் பக்கத்தில் வந்து மணமேடையில் வந்து ரேவதியும் உட்காந்து ரெண்டு பேரும் வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பாட்டிக்கும் சரி எல்லாரும் ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. என்ன இது, நம்ம ஒன்று நினச்சா இங்கே வேறு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப தான் மாயா வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க. நீங்கள் 1000 விஷயம் நினச்சாலும் நிச்சயமாக இந்த தடவை வந்து மகேஷும் இந்த ரேவதி கல்யாணத்தை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரியை வந்து வண்டியில் அழைச்சிட்டு போயிட்டுருக்க சமயத்தில் கார்த்தி வந்து அப்படியே வந்து வண்டியில் வந்து வந்துட்டுருக்காங்க. இவங்களை அழைச்சிட்டு மல்லிகா இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்களே அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து வண்டியில் இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. பார்த்தோன்னே என்ன இது சம்மந்தமே இல்லாமல் மண்டபத்துலேருந்து அத்தை வந்து இந்த காரில் யாரோ ஒருத்தன் அழைச்சிட்டு போயிட்டுருக்கான், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இந்த எல்லா வேலையும் சிவனாண்டியோட தான் இருக்கும், அத்தையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை திருப்புறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து காரை எடுத்துகிட்டு இவங்க வந்து சாமுண்டேஸ்வரி அழைச்சிட்டு வேகமாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இப்போ எப்படி வந்து அத்தையை காப்பாற்ற போகிறோம்னு சொல்லிட்டு காரில் வந்து அப்படியே வேகமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அதோட செம பரபரப்பாக வந்து எப்படியும் கார்த்தி வந்து சண்டை போட்டு காப்பாற்றிடுவாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருக்க போகுது அப்கமிங் எபிசோடு, வெயிட் பண்ணி பார்ப்போம்.